வணக்கம். 2025 ஜூன் 3 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று எதிர்பார்த்தது போலவே சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை சுற்று வட்டாரத்திலையும், தருமபுரி மாவட்டம் தருமபுரி மற்றும் அரூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலை, கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும் மழை. அந்த மழை திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு பகுதியிலையும் ஆங்காங்கே இருந்தது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, ஈரோடு தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் அண்டை மாநில பகுதியாக மைசூர், பெங்களூரு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி வரைக்கும் இன்றைக்கு மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பின் காரணமாக. அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதி, மதுரை, தேனி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் ஆங்காங்கே மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை, மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டத்திடம் சிவகங்கை, மதுரை மாவட்டம் 4 மாவட்டம் சந்திக்கும் இடம். அதேபோல் டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். நாளை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. காற்று பகுதிக்கும் மழை உண்டு. காற்று பகுதிக்கு ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் காற்று பகுதியிலையும் மழைப்பொழிவை ஒரு சில இடங்களில் கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை மழை. சென்னை, திருவள்ளூர், டெல்டா மாவட்டங்கள் கோடியக்கரை முனை வரைக்கும், பழவேற்காடு வரைக்கும், கடலோரம் மற்றும் மலையோரம் தொடங்கி கடலோரம் வரைக்கும் மழை உண்டு நாளை 4ஆம் தேதி. அடுத்தபடியாக 5, 6, 7 மழை இருக்காது. 5ஆம் தேதி வேணால் இந்த மதுரை மாவட்ட வடக்கு பகுதியில் மட்டும் இருக்கலாம், சிவகங்கை மாவட்ட எல்லையில். அடுத்தபடியாக 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சியால் தீவிரம். 15ஆம் தேதி வரை படிப்படியாக தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். இந்த மாத இறுதிக்குள் மேலும் 2 நிகழ்வுகள் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் தீவிரப்படுத்தக்கூடிய, முன்னெடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அமையும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.